இந்த சமாதான உடன்படிக்கை என்பது நிரந்தரமாக பயணிக்குமா என்கிற ஒரு கேள்வி எல்லோரிடத்திலும் எழுந்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து இஸ்ரேல் விடுத்து வருகிறது அந்த ஆயுதங்களை கீழே வைக்காம இந்த சமாதானம் சாத்தியமா என்பதுதான் அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது இன்னொரு விவகாரம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யதார்த்தமாக ஆயுதங்களை கையில் வச்சு கொண்டிருக்க முடியுமா என்று பார்த்தீங்கன்னா சரூ

பாலஸ்தீன் ஒரு கவர்மெண்ட் ஆகிட்டோம்னா பாலஸ்தீன அரசாங்கம் ஆயுதத்தை வச்சுக்கலாம்ல அந்த மாதிரி ஆயுதத்தை வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் கொடுப்பதற்கு தயார்கிறார்கள் ஒருபோதும் நாங்கள் அது இல்லாத யாரிடத்திலும் ஆயுதத்தை கையளிக்க மாட்டோம் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் அன்றுகினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தில் தற்போது யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது அல்லாஹினுடைய இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகுண்டான பணிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக வேகமாக மக்களுக்கு மனிதாபிமான பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பது மக்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவது என்கிற அனைத்து காரியங்களிலும் மிகச்சிறப்பாக தற்போது செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கை என்பது முதல் கட்ட உடன்படிக்கையாகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது முதல் கட்டம் இப்படி இரண்டாம் கட்டம் இப்படி என்கிற ஒவ்வொரு கட்டம் கட்டமாக இருக்கிறது இதிலே முதல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பணைய கைதிகளை விடுவிப்பது அதே நேரத்தில் உள்ள மனிதாபிமான பொருட்களை அனுமதிப்பது அதே போன்று இஸ்ரேலியர்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளை விடுதலை செய்வது என்கிற செய்திகள் எல்லாம் பேசப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சமாதான உடன்படிக்கை என்பது நிரந்தரமாக பயணிக்குமா என்கிற ஒரு கேள்வி எல்லோரிடத்திலும் எழுந்து கொண்டிருக்கிறது ஏன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் டாக்டர் ஹலில் அல் ஹையா அவங்களை பொறுத்தவரையில் இது பெர்மனன்ட் இஸ் ஃபயர் என்கிற வாக்குறுதி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கிறார் அதையொட்டித்தான் அமெரிக்காவினுடைய படைப்பிரிவின் இருநூறு பேரும் இஸ்ரேலை கண்காணிக்கிற விதமாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம நேற்றே நம்முடைய அப்டேட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம் இப்படியான ஒரு சூழல் இருக்கிற போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து இஸ்ரேல் விடுத்து வருகிறது அந்த ஆயுதங்களை கீழே வைக்காம இந்த சமாதானம் சாத்தியமா என்பதுதான் அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தான் ஆனால் அவங்க திரும்ப திரும்ப இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கு முன்பதாகவும் கையெழுத்தானதுக்கு பிறகும் சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னா இது நிரந்தர யுத்த நிறுத்தம் நாங்கள் ஆயுதத்தை கீழே வைப்பதற்கு மறுத்துவிட்டோம் ஆயுத

முதலில் ரெண்டாவது உடன்படிக்கை தான் நிகழ்ந்தது இந்த முதல் உடன்படிக்கை யாசர் அரபாத்துக்கும் இஸ்ரேலுடைய அன்றைய பிரதமருக்கும் இடையிலே நடைபெற்றது இந்த உடன்படிக்கையில் யாசர் அரபாத் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கீழே வைக்கிறோம் சரணடைகிறோம் ஆயுதங்களை கொடுத்துட்டு ஜனநாயக ரீதியாக நாங்கள் எங்களுடைய வேலைகளை பண்றோம்ங்கிற விதமான ஒரு ஒப்புதலுக்கு போன காரணத்தினால தான் பாலஸ்தீன அதிகார சபை என்று உருவாக்கப்பட்டது அது சக்சஸ் ஆக போகுதான் கேட்டால் அது ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அன்சக்சஸ்ங்கிறது உலகத்துல எல்லோருக்கும் தெரியும் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய கண்ட்ரோலில் இருந்த பல பகுதிகளையும் அதற்கு பிறகு இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டது இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் அப்படியான கைப்பற்ற முயற்சிகள்ல மேற்கொண்டு வர்றாங்க குடியேறிகளை கொண்டு குடியமர்த்துறாங்க மசூல் பிரச்சனை பண்றாங்க இதெல்லாம் திட்ட தெளிவாக தெரிகிற போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைக்க முடியாது என்று இதை அடிப்படையாக வைத்து தான் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள் இன்னொரு விவகாரம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் யதார்த்தமாக ஆயுதங்களை கையில வச்சு கொண்டிருக்க முடியுமா என்று பாத்தீங்கன்னா சர்வதேச சட்டம் இருக்குதா இல்ல இன்டர்நேஷனல் லோ இன்டர்நேஷனல் லோ பிரகாரம் நாங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை அந்நிய சக்திகள் வந்து ஆக்கிரமிக்க முயலுமாக இருந்தால் ஆக்கிரமிப்பு சக்திகள் தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் விதமாக தங்களுடைய பகுதிகளை பாதுகாத்துக் விதமாக சம்பந்தப்பட்டவர்கள் ஆயுதமேந்தி தங்களுடைய மக்களை பாதுகாக்கலாம் என்பது சர்வதேச விதி இந்த விதி பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருப்பதை இந்த விதி தடுக்காது தவிர்க்காது என்பதும் திட்டத்தளிவான விவகாரம் இது அடிப்படையாக வச்சு தான் அவங்க தொடர்ந்து ஆயுதங்களை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்

பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தயாராகலாம் குறிப்பாக ஏவுகணைகள் சில எல்லைகளை சொல்லி இந்த எல்லைகளை தாண்டி தாக்குகிற ஏவுகணைகளை நீங்கள் வைத்திருக்க கூடாது ஒரு உதாரணமாக பதினைந்து கிலோமீட்டர் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் கூட இஸ்ரேலை சென்று தாக்கி விடுகிறது அப்படி இருக்கும்போது ஒரு முன்னூறு கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் தாக்கக்கூடாது என்கிற விதமான ஒப்பந்தங்களுக்கு இஸ்ரேல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குதான் அதுக்கு வரமாட்டாங்க ஏன்னா முன்னூறு கிலோமீட்டர் என்னும் போது டெல்லவை தாண்டிடும் அதனால பதினைந்து கிலோமீட்டரை இஸ்ரேலுக்குள்ள போய் விழுகுதுன்னு போது அவர்கள் கொண்டு வருகிற நிபந்தனை எப்படி இருக்கும் என்று சொன்னா நீங்க ஏவுகணைகளை வைத்திருக்க கூடாது என்கிற நிலையாக வரும் அதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது அதை மீறிய உச்சகட்டமான ஏவுகணைகள்ல ஒரு சிலதை அவர்கள் இல்லாமலாக்கி கொள்வதற்கு வேண்டும் என்றால் ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அஸ்மி கோஷாவி சொல்லும் போது மேலதிகமாக அவர் சில தகவல்களையும் சொல்கிறார் என்னன்னா கார்ஸாவை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தை பொறுத்தவரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்பவர்கள் ஒரு இயக்கமாக பார்க்கப்படுகிறவர்கள் அல்ல அங்க இருக்கக்கூடிய யாரை கேட்டாலும் அது ஒரு அவருடைய ஆத்மீக கொள்கை மாதிரி ஆயிடுச்சு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எந்த கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதுதான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது என்ன பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கொள்கை எங்களை எங்களுடைய நாட்டை தர வேண்டும் எங்க நாட்டையும் யாரும் ஆக்கிரமிக்க கூடாது குறிப்பாக இஸ்ரேல் எங்களுடைய பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளுக்கு முற்பட்ட பாலஸ்தீனத்தை எங்களுக்கு தந்துட்டு நீங்க இருக்கிற பகுதியில் நீங்க இருந்துக்கணும் என்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய நிலைப்பாடு இதே நிலைப்பாட்டில் தான் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இருக்கிறார்கள் எனவேதான் பாலஸ்தீன மக்களுடைய ஹண்ட்ரட்

இடத்திற்கு உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு இது பாலஸ்தீனம் என்கிற சாப்டரே இல்லாமல் ஆக்கிவிடும் அதனாலையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டாங்கன்னா அதிகாரம் பறி போய்விடும் அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கணும் இல்லை அவங்க தான் அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எனவே அவர்கள் அதற்காக ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய தேவையும் அவர்களுக்கு இருப்பதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் இதை தாண்டி அவங்க ஆயுதத்தை கீழே வைக்கணும்னா அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனை என்னன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருங்க தனி நாடு டிக்ளேர் பண்ணிருங்க இந்த நாட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் வரும் அந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனர்களால் ஆளுகிற கவர்மெண்டா இருக்கும் அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ராணுவம் வேணும் அந்த ராணுவத்துக்கு ஆயுதம் வேணும் அந்த தேவை வரும்போது அவர்களிடத்தில் எங்களுடைய எல்லா ஆயுதங்களையும் நாங்க கொடுத்துட்டு நாங்க எங்களோட வேலையை பார்த்துட்டு போயிருவோங்கிறாங்க இதுதான் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான வழிமுறையாக பல ஆய்வாளர்கள் பார்க்கிறார்கள் என்னன்னா பாலஸ்தீனத்தினுடைய ஆயுதத்தை அவங்க கையளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அவர்களுடைய அரசாங்கத்திலே ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி இஸ்ரேல் ஒரு கவர்மெண்ட் அதே மாதிரி பலஸ்தீன் ஒரு கவர்மெண்ட் பாலஸ்தீன அரசாங்கம் ஆயுதத்தை வச்சுக்கலாம் இல்ல அந்த மாதிரி ஆயுதத்தை வைத்து கொள்வதற்கு நாங்கள் கொடுப்பதற்கு தயார் என்கிறார்களே தவிர ஒருபோதும் நாங்கள் அது இல்லாத யாரிடத்திலும் ஆயுதத்தை கையளிக்க மாட்டோம் என்பது மிக தெளிவாக இருக்கிறார்கள் இதை தாண்டி காசாவினுடைய அந்த ஆய்வாளர் கஷாவி அவங்க சொல்லும்போது போது மேலதிகமான ஒரு செய்தி என்ன சொல்றாருன்னா ஆயுதத்தை இதுக்கு முன்னாடி வைக்க சொல்லியிருந்தா கூட வச்சிருப்பாங்க இனிமே அவங்க வைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை ஏன்னா முழு அரபு நாடும் பயந்த ஒரு நாட்டோடு வெற்றிகரமான யுத்தத்தை செய்திருக்கிறார்கள் எந்த ஒருவரும் இஸ்ரேலோடு யுத்தம் செய்ய பயப்படுகிற நேரத்தில் சாதாரண ஒரு குழுவாக இருந்து அந்த யுத்தத்தில் அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் அரபு நாடுகளுடைய மக்களுடைய பெரும் மரியாதையும் செல்வாக்கும் அவர்களுக்கு உருவாகிவிட்டது எனவே அனைவரும் பயந்த ஒன்றை வெற்றிகரமாக செய்து காட்டியிருக்கும் போது யுத்தத்தில் ஜெயிச்சதுக்கு பிறகு அவங்க ஆயுதத்தை கீழே வைப்பாங்கிறத யாராலையும் நம்ப முடியாது அப்படி அவர்கள் செய்வதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை என்கிறார் கெஷா இதுதான் யதார்த்தமான சூழ்நிலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்பது என்பதில் தெளிவான நிலைப்பாடுகளை அறிவித்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அல் ஜசீரா இது தொடர்பாக மிக தெளிவான விரிவான கட்டுரையினுடைய தமிழாக்கத்தை தான் உங்களிடத்திலே கொண்டு வந்து தந்திருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாகிறதா வானில்லா இரம்பில்லா